ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்ன பசு காணாமல் போயிட்டீங்களா? தலைமறைவா? இன்றைக்கான எபிசோடில் செம்ம ட்விஸ்ட்டுங்க இது. உண்மையுமே இந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் இந்த பிக்சரெல்லாம் என் கண்ணு முன்னாடி டக்குன்னு வந்துச்சுங்க. அடாடாடாடாடா, வர சீன் பயங்கர அதிரடியாக இருக்க மாட்டேங்குன்னு. பசுவும் தலைமறைவே, வெண்ணிலா மாமாவையும் தேடுறேன். இந்த வார்த்தையெல்லாம் என் காதில் கேட்டுச்சு, உங்கள் காதுலையும் கேட்டுச்சு தானே? ஏன்னா எனக்கு சில விஷயங்கள் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. திடீர்னு ஒரு ஜம்ப் பண்ணிடுறாங்க சீன் வைஸ் பார்க்கும்போது. ஏன்னா அந்த டிஸ்கஷன் அவங்க ஏதாச்சும் பண்ணியிருந்தா தானே இருக்கும். இன்றைக்கி போகிற போக்கில் சில விஷயங்கள் அவங்க ரெண்டு பேரும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது பசுவை தலைமறைவாக இருக்காங்க, வெண்ணிலா மாமாவை தேடணும், என்ன ஹாஸ்பிட்டலில் தானே காமிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்குல்ல, அதை அடுத்தடுத்த வீடியோவில் நானும் கேட்குறேன், பேசலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இதில் இந்த ஒரு ப ரெண்டு நாள் எபிசோடில் பசுவை தேடி கண்டுபிடிச்சிட்றாங்கன்னு நினைக்கிறேன். அதில் தான் அந்த அடிக்கிற சீன்லாம் இருக்குமா என்னன்னு தெரில. பசு இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கும் ஒரு ஒரு ட்ராக் கொஞ்சம் மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணேன், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், விஜய் வந்து அந்த போர்ஷனுக்கு நீ வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து மாமி சொல்லும்போது எனக்கு ஹாப்பி தாங்க. ஏன்னா அந்த போர்ஷனுக்கு வரமாட்டாங்கன்னா விஜய் கவிரி சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு வியூ, பாசிட்டிவாகவே நினைக்கலாமே, சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு வியூ தானே இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நெகட்டிவாக நினச்சா பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம பாசிட்டிவாகவே நினச்சிக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு மூவும் கொடுத்துருக்காங்க. சில ஜம்ப் வந்து டக்குன்னு சீனில் வந்துடும். எப்படி சொல்கிறதுனா, வண்டி தள்ள போகவே போகாமல் அப்படியே தள்ளிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு சீன் பார்த்திங்கன்னா ஜெட் ஸ்பீடில் போயிருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி நிறைய விஷயங்கள் வந்து இருந்தது. இதில் பசு ஏன் தலைமறைவானார், அப்போ இதில் பின்னணி என்ன, போலீஸ் விசாரணையில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு அடுத்தடுத்த கேள்விகளும் இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்ட்டு. அதே மாதிரி வெண்ணிலா மாமாவும் காணான்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணை யார் தான் பார்த்துட்ருக்கா, எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ அது மாதிரி உங்களுக்கும் சில கேள்விகள் இருக்கும். இருந்தாலும் அதிரடியான விஜயோட ஆக்ஷன் இந்த விஷயத்தில் இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கான காட்சிகளை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ. ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த ஸ்கேன் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் செம்ம டென்ஷனில் பசுவை தேட ஆரம்பிச்சிடுறாரு. அதில் தான் அவர் வீட்டுக்கு வராரு. அந்த கார் சீன் வந்து பார்த்திங்கன்னா அவர் வீட்டு முன்னாடி ஒரு வீட்டு முன்னாடி இருப்பார். அதில் விஜய் தேடிட்டு இருக்க மாதிரிலாம் ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அது வந்து பசுவை I think தேட ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் சிக்கிடுவார் பசு. ஸோ அப்கமிங்கில் இந்த வாரத்துக்கான பயங்கரமான சீன்ஸ் இருக்குது. ஆனால் அடுத்த வாரம் ப்ரமோவும் அதிரடியாக இருக்கும்ட்டு. இந்த வாரம் ப்ரமோ எப்படி காதலாக அன்பா அப்படி இருந்துச்சுல, அடுத்த வாரம் இனி அதிரடியாக தான் இருக்கும். ரெடியாக இருந்துக்குவோம். ஸ்டேடியம்.